ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு unboxing ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எங்கேருந்து வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா meeshoலேருந்து தான் வாங்கியிருக்கோம். இந்த பேக் பார்த்தீங்கன்னாக்கா நான் meeshoலேருந்து தாங்க வாங்கினேன். இது ரொம்பவே நான் ஆசைப்பட்டு வாங்கினதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒன் இயராக நான் வந்து ஹார்ட் போட்டு வச்சு ரொம்பவே பார்த்து பார்த்து எப்போ அமௌண்ட்டு குறையும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஆசைப்பட்டு வாங்கின பேக்குங்க. ஹாப்பி என்னாச்சியான்னு கேட்டால் ஹாப்பி தாங்க. பட் இதில் ஒரு என்ன ஆச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினதில் சின்னதாக ஒரு மிஸ்டேக் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தாங்க குவாலிட்டினா பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் அதில் பார்த்திங்கன்னா அந்த பேகு குவாலிட்டி லெதர் எல்லாமே நல்லாயிருக்கு. இதை பார்த்தீங்களா, இது தாங்க ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அதில் ஒரு ஸ்க்ரூ இருந்துச்சு, அந்த ஸ்க்ரூவே காணும், கழண்டுக்கிட்டு வந்துருச்சு. இது மட்டும்தான் ரொம்பவே கஷ்டம். ரெண்டாவது ஸ்டிச்சிங் பார்த்திங்கன்னா அதுலேயுமே பிஞ்சிருக்குது. ஏன்டா இப்படி நமக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு நினச்சா, அடுத்து பார்த்திங்கன்னா ஜிப்லேயும் அதே மாதிரியே தாங்க. இந்த சைடும் பாருங்கள், இதுலேயும் பிரிஞ்சிருக்குது, நூலெல்லாம் எடுத்து எடுத்துக்கிட்டு வருது. சரி, ரொம்பவே ஆசைப்பட்டு வாங்கிட்டோமே, இதை ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் எல்லாம் போட்டுட்டேங்க. ரிட்டன் போட்டு ஒன் வீக் ஆகிடுச்சு, ரிட்டன் போகவே மாட்டேங்குது. என்னடா இது என்னை விட்டு போகாது போல இருக்குது, நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டோம், அதனால் இது என்கிட்டயே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் ரிட்டன் கொடுத்து கொடுத்து பார்க்குறேன். திருப்பி ரிட்டன் போகவே இல்லைங்க. திருப்பி திருப்பி இது என்கிட்டயே தான் இருப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்சி ஓகே நானே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே இதை வச்சுக்கிட்டேங்க. இந்த பேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே குவாலிட்டி, லெதர் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. அந்த கைப்பிடி எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. பட் அந்த ஸ்டிச்சிங், அந்த கோல்டன் கலர் பிஞ்சது, அது மட்டும் தாங்க மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பட் இது வந்து நம்ம எப்படின்னாக்கா நம்ம ஒரு ஹேண்ட் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பின்னாடி பேக் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்கெட் சைடில் கொடுத்துருக்காங்க, பின்னாடி ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் ஜிப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முன் சைடும் பார்த்திங்கனாக்கா ஜிப்பு வச்சு அதேமாரி ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் பார்த்திங்கனாக்கா ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இதில் ரொம்பவே ஸ்பேஷியஸாக ரொம்ப பெரிய பேக்காக தாங்க இருக்குது. நம்ம வாட்டர் பாட்டில், அப்புறம் நியூலி மதர்ஸ் அப்படின்னா ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பின்னாடி பேக் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்கெட், அதில் உள்ள ஒரு சீக்ரெட் பாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. அந்த ஒரு ஒரு மிஸ்டேக் மட்டும்தான், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. பட் வந்து இதை வந்து தாராளமாக வாங்கலாம். இது வந்து நான் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. ஆஃபர் டைம்த்துலேயே அந்த அமௌண்ட்டுக்கு தான் நான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதோட லிங்க் வேணும்னா நீங்கள் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.